துப்பு இல்லை, இவன் பொங்கலை கொண்டு போய் குப்பையில் ஓடுன எங்க அண்ணன் இப்போ தானே பேசினாரு. இந்த தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் ஓடி பாய்ந்த முல்லை பெரியாற்றனுடைய தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, இவன் பேசுறான் பெரிய திராவிட பொங்கல். அதே திராவிடத்தையே நான் பொங்கல் பண்ணான்ட்டார்ல, முடிஞ்சிருச்சு. இந்த சரியா? சரி தம்பி.
ஒரு நிகழ்வு வந்து திருச்சியில் நடத்தியிருந்தாங்க. இப்போ அந்த நிகழ்வுல வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியில் மாணவர் பாசறை அப்புறம் மகளிர் பாசறை உள்ள பொறுப்பாளர்கள்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலடி தர விதமாக இப்போ திராவிட இயக்கங்களில் வந்து கருத்தியெல்லாம் எதிர்கொள்ளாம ஒருமையிலையும் ஆபாச வார்த்தைகள் சொல்லியும் பேசுறாங்க. இப்போ அந்த பாரதியை போன்ற ஒரு நிகழ்வு எடுத்ததுக்கு அப்புறம் பாரதியை பாட்டுன்னு சொன்னதுக்கப்புறம் சீமான் ஒரு சங்கி, சீமானுடைய தம்பி தங்கிகள் ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி மாணவர் பாசறையில் உள்ள மாணவர்களும் இப்போ சங்கி அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க கருத்தியெல்லாம் எதிர்கொள்ளாம ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க திராவிட இயக்கங்கள். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தம்பி, இந்த நிலம் உனக்கு ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கிற திமிரு தெனாவிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானவருடைய தாயாரை கூட எவ்வளோ இழிவா பேசுனாங்கிறது தெரியும். எழுத்து பிடிச்சி நாக்கு அறுப்போம், அது என்ன காலம்னு ஒன்று இருக்கு. எங்களுக்கான அதிகாரம் வரும் பொழுது ஒரு பய நடவாட முடியாது, எழுதி வச்சுக்கோ, புரிஞ்சுக்கிட்டியா? நீ வந்து இங்கே அதை நீ என்னை சங்கினா நீ சிங்கின்னு சொல்லிட்டாரு எங்கள் அண்ணன். சொல்லிட்டியா தம்பி? நீ தற்குறி, நீ வந்து அதாவது கருத்தியலுக்கு கருத்தியல் தான் பேசணுமே தவிர வந்து அவதூறு பேசக்கூடாது. அது விரக்தியினுடைய உச்சம். அது உனக்கு தெரியலை, பதில் சொல்ல தெரியலை, நடுக்கம், உன் மனசுல இருக்க குற்றம் உன்னை துருதுருங்குது. அதனால வந்து கடைசியா வந்து விரக்தியினுடைய உச்சமே வந்து சண்டைக்கு வருவேன், மல்லுக்கட்ட வருவேன், அசிங்கமா பேசுவேன், புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அவனுக்கு அதனால முடியல, உன் தத்துவம் இங்க உடைஞ்சிருச்சு, உன் தத்துவம் நாசமா போச்சு. இன்னைக்கு பெரிய இன்னைக்கு வந்து இந்த ஈர வெங்காயத்தோட தத்துவத்தை பூரா எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் எனக்கு எத்தனை பேர் இருக்காங்க பாடுறா. தாளமுத்துல இருந்து, நடராசல இருந்து, அரங்கநாதல இருந்து, சாரங்கபாணியில இருந்து எத்தனை தலைவன், சின்ன மருது, பெரிய மருது, வேலுநாச்சியார்ல இருந்து தீரன் சின்னமலை, வீரன் அழகுமுத்துக்கோனு, அதை தொடர்ந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ஐயா இமானுவேல் சேகரன், இரட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர்லேருந்து, தேவநாய பாவாணர்லேருந்து, எங்க சேர சோழ பாண்டியர்கள்லேருந்து அத்தனை பேர் எங்களுக்கு பெரியார் தான்டா, அவர் தாண்டா தந்தை பெரியார்னு எங்கள் அண்ணன் விள விளாவாரியா சான்றுகளோடு விளக்கிட்டு போயிட்டாரு. மு புரிஞ்சுட்டீங்களா? இது காலம் தீர்மானிக்கும் தம்பி, கண்டிப்பா கண்டிப்பா கருவறுப்போம், காலம் தீர்மானிக்கும்.
பெரியாரோட பேரன் மாதிரி விஜய் வந்துட்டு இருக்கிறாரு. பெரியார் வந்து இப்ப அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு இருக்கிறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை பெரிய அதாவது பெரியார் பெரியாருடைய கடப்பாறை நீ எடுத்துட்டு வா, நீ டிவிக்கு போவியோ, தீப்பெட்டி ஒட்ட போவியோ, எங்கேயும் வந்து பலாப்பழம் விற்க போவியோ, எங்களுக்கு அது தெரியாது. இந்த தேர்தலில் நீ நீ தளபதி விஜயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ வா, நீ வா, நீ வந்து நிற்கணும். நீ ஐந்து நிமிடம் அந்த மக்களுடைய வேர்வை, ரத்தம், களம் வந்து பாசே, இந்த களம் எனக்கு அந்த களத்திலே இல்லாத நான் பேச மாட்டேன் பாசங்கிறான். அவர் என்னமோ களம்னா வந்து காலையில் எந்திரிச்சு அவர் கக்கூசில் உட்கார்றதையும் களம் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது களம் கிடையாது. ரத்தம் சிந்தி, யுத்தம் சிந்தி, மண்ணுக்காக மக்களுக்காக என் தலைவன் குடும்பத்தவே பலி கொடுத்தான் பார்த்தீங்களா, அது களம் தம்பி. உனக்கு என்ன களம் தெரியும்? என்ன களம் தெரியும்? வேற என்ன வேற ஒரு நடிகை முன்னாடி இருப்பாரு, திரிசா வீட்டுல வந்து பேணு வாக்குறதே அவனுக்கு களமா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. புரிஞ்சுட்டீங்களா? அது களம் கிடையாது. களம் என்பது இதுதான் களம். நாற்பத்தொரு பேர் கரூர்ல வந்து முட்டி மோத விட்டு அப்படியே மூச்சு திணறி தண்ணி இல்லாம செத்து விழுகும் போது புறமுதுக காட்டிட்டு போன ஒரு தற்குறி நாய் களத்தை பத்தி நீ பேசுறியா? எட்டு புள்ளி ரெண்டு வாக்குகள் வாங்கி நாம் தமிழர் கட்சி எத்தனை களத்தை நம்ம சொல்லட்டுமா? முல்லை பெரியார சொல்லவா, பாலார சொல்லவா, காவேரியை சொல்லவா, மீத்தேன் காற்று, மீத்தேன் எரிகாற்று, ஹைட்ரோ கார்பன், ஆசிரியர் போராட்டம், செவிலியர் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், எத்தனையோ சொல்ல, மாடு மலையேற்றும் போராட்டம், கடலம்மா மாநாடு, அடுக்கிக்கிட்டே போலாம். இதுல ஏதாவது ஒண்ணு ஐந்து நிமிடம் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்லுங்க பார்ப்போம் அந்த கள போராளிய. அடுத்த தேர்தலில் காலி ஆயிரும். புரிஞ்சுட்டீங்களா? அன்னைக்கு விஜயகாந்த் வந்தாரு, போன தேர்தலில் கமலஹாசன் வந்தாரு, தொட்டு விஜய் வராரு, அடுத்த ஒரு வேலையை முடிச்சுட்டு போயிடுவாரு. நாம் தமிழர் வெல்லும். நன்றி. உப்பு இல்ல, இவன் பொங்கலை கொண்டு போய் குப்பையில் ஓடுன எங்க அண்ணன் இப்பதானே பேசினாரு. இந்த தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் ஓடி பாய்ந்த முல்லை பெரியாற்றனுடைய தண்ணி வாங்கி கொடுக்க துப்பு இல்ல, இவன் பேசுறான் பெரிய திராவிட பொங்கல். அதே திராவிடத்தையே நான் பொங்கல் பண்றான்ட்டார்ல, முடிஞ்சிருச்சு. இந்த சரியா? சரி தம்பி.